இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கோவையை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் Shivraj காற்றாலை நிறுவனம் நடத்துகிறார். இரண்டாயிரத்து பதினான்கில் சேலத்தை சேர்ந்த அஸ்வின் குமாரை அக்கவுண்டன்டாக பணியமர்த்தினார். சிவராஜின் தொழில் தொடர்பான மொத்த வரவு செலவு கணக்கை கையாண்டு வந்தார். இந்த சமயத்தில் சிவராஜுக்கு வருமான வரி நோட்டீஸ் வந்தது. இந்த பிரச்சனையை முடித்து தருவதாக கூறி சிவராஜிடம் அஸ்வின் குமார் ஐந்து கோடி ரூபாய் பெற்றார். அதன் பிறகும் பிரச்சனை தீரவில்லை. வருமான வரித்துறை சொத்துக்களை இணைக்க இருப்பதாக கூறி சிவராஜை ஏமாற்றி அவரது சொத்துக்களை தனது பெயருக்கு மாற்றியுள்ளார் அஸ்வின் குமார். பத்து ஆண்டுகளாக மோசடி செய்து கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய் அளவிலான சொத்துக்களை அபகரித்திருக்கிறார். இதனை தாமதமாக உணர்ந்த Shivraj கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார்.
நான் நம்பி விட்டுருந்தேன்.
ம் மொத்தத்தையும் ஏமாற்றிட்டாங்க.
மொத்தத்தையும் ஏமாற்றிட்டாங்க.
அப்புறம் வந்து கண்டுபிடிக்க தான் தெரியும்.
ப்ராப்பர்ட்டி ஒர்த்து ஒரு டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருக்கும்.
அமௌண்ட் வந்து
அமௌண்ட்டெல்லாம் அமௌண்ட் ஒரு ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருக்கும்.
போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியவுடன் அஸ்வின் குமார் தலைமறைவானார். மோசடிக்கு உடந்தையாக இருந்த வசந்த், சிவகுமார் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். அஸ்வின் குமாரின் மனைவி ஷீலா, மகள் தீக்ஷா, மருமகன் சக்தி சுந்தர் மூவரை போலீசார் கைது செய்து விசாரிக்கின்றனர். தலைமறைவான அஸ்வின் குமார் உள்ளிட்ட மேலும் இரண்டு பேரை தேடி வருகின்றனர்.
இந்த இதில் வந்து Ashwin Kumar A one accused வந்து இந்த கம்பெனியில் ஒன் ஆஃப் the டேரக்டர் உள்ள வந்துட்டு உள்ள வந்து உள்ள வந்துட்டு திருப்பி அவங்க இவங்களை பூரா இவங்க ஒரு போர்ஜரியான கையெழுத்தை உருவாக்கி இவங்களுடைய கையெழுத்தெல்லாம் போட்டு ரெசிக்னேஷன் லெட்டர் ரெடி பண்ணிட்டு அவங்களுடைய ஃபேமிலியை கொண்டாந்து உள்ளே சேர்த்து இந்த Company அவர் டேக் ஓவர் பண்ணி இதோட மாத வருமானம் வந்து அஞ்சு லட்ச ரூபா. இந்த Company சொத்து மதிப்பு வந்து பத்து கோடி ரூபா சார். இந்த இந்த Company மட்டும். இதுபோக இன்னும் இரநூறு கோடி ரூபா சொத்தெல்லாம் அபகரிச்சிருக்காங்க. அமௌண்ட் ஒரு நூறு கோடி ரூபா அமௌண்ட்டையும் சீட் பண்ணியிருக்காங்க. இந்த மொத்த டோட்டல் ஃபேமிலியை வந்து சீட் பண்ணி ஏமாத்திருக்காங்க. அது விஷயமா போகிறது வழக்கு விசாரணையில் இருக்குது.